அவங்க ஆடியோ பதிவுல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நான் நிறைய பேர்கிட்ட சொன்னேன், யாருமே என்ன நம்ப மாட்டேங்கிறாங்க, பார்க்க நல்லவங்க மாதிரி தான் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. அவங்க சொல்ல சொல்ல யாருமே நம்பலன்ற ஒரு வார்த்தையை ரொம்ப அழுத்தமா சொல்லியிருந்தாங்க இல்லையா?
எக்ஸ்டர்னல் அப்பியரன்ஸ் பற்றி சொல்லணும் அப்படின்னா, இப்போ இருக்கிற சொசைட்டியில் யார் வந்து நல்லவங்க கெட்டவங்கன்னா நம்மளுக்கு சொல்லவே முடியாது. Okay, being a parental counsellor என்கிட்ட குழந்தைங்க எல்லாம் கேட்பாங்க, how to choose a friend. நம்மளாம் கேட்போமா how to choose ஃப்ரெண்டுன்ற ஒருத்தவங்க மட்டும்தான் நம்மளோட சாய்ஸாக இருந்தது சூஸ் பண்ணுறது. அதுவுமே இப்போ இருக்கிற குழந்தைங்க வந்து கஷ்டப்படுறாங்க. ஏன்னா பேரண்டிங் எப்படி இருக்கோ அப்படி தான் வந்துட்டு எல்லார் வீட்லேயுமே குழந்தைங்க இருப்பாங்க. இப்போ who is fake, who is ஒரிஜினல்ன்ற மாதிரி நம்மளுக்கு எக்ஸ்டர்னல் பேர் தேர் வெரி பாஷ். லைக் நம்ம வந்து அப்படி பேசுறது இங்கிலீஷு, நான் வந்து இப்படி தான் பேசுவேன், அப்படி தான் இருப்பேன், ஐ ட்ரீட் உமன் வெரி நைஸ்லின்ற மாதிரி இன்ஸ்டாவில் பதிவு போடுறது, ஆமாம் ஃபேஸ்புக்கில் பதிவு போடுறது, இதை வச்சு எல்லாம் நம்பிடுறாங்க. பட் அவங்களோட ஒரு நைன்ட்டி டேஸ் ஆச்சு நம்ம வந்து பழகி பேசி இருந்து பார்த்தா தான் அவங்களோட ஒரிஜினல் கேரக்டரே வந்து நம்மளுக்கு தெரியும். ஏன் டிவோர்ஸ் நிறையா நடக்குது? When someone is in relationship அப்போ வேற மாதிரி இருப்பாங்க ரெண்டு பேருமே. But when you are coming into family, commitments எல்லாம் ஜாஸ்தியாகும். அந்த இடத்துல தான் வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ் உள்ளே வருவாங்க, பட்ஜெட் போடணும். அது வரும்போது எல்லா விஷயங்களும் எட்டி பார்க்கும்போது அந்த இடத்துல டிவோர்ஸ்ன்றது நிறைய நடக்குது.